நாம இன்று உலகமே வியக்கும் தாராசுரம் ஆலயத்தின் வரலாற்று பெருமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிற்பங்களின் கனவு என போற்றப்படும் ஒரே கோவில் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் ஆகும். இக்கோவிலின் முகப்பு தொடங்கி இண்டு இடுக்கெல்லாம் அழகிய சிற்பங்கள் மலிந்து கிடக்கும் உன்னத கோவில் இது. இக்கோவில் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சுமார் 40,000த்திற்கும் அதிகமான சிற்பங்களை கொண்ட அபூர்வ கோவில் இது. இரண்டாம் ராஜராஜ சோழனால் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் ஆதியில் ராஜராஜேஸ்வரம் என்றும் சாமியின் பெயர் ராஜராஜ பெருவுடையார் என்றும் அழைக்கப்பட்டது. பின்னர் ஐராவதேஸ்வரம் என பெயர் மாற்றப்பட்டது. இந்திரனின் யானையான ஐராவதம் வழிபட்டு சாபம் நீங்கிய தலம் என்பதால் இக்கோவில் ஐராவதேஸ்வரர் கோவில் என பெயர் பெற்றது. ஒரு முறை தாரகாசுரன் வழிபட்டு வரம் பெற்ற தலம் என்பதாலும் இது ஐராவதேஸ்வரம் என பெயர் பெற்றது. இக்கோவில் தேர் போன்ற அமைப்பையும் யானைகள் இத்தேரை இழுத்து செல்வது போல் கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவிலுக்கு வெளியே நந்தி மண்டபத்துக்கு அருகே பலிபீடத்துக்கு ஏறும் படிகள் 7 ஸ்வரங்களை இசைக்கும் இன்னிசை படிகளாக அமைந்துள்ளன. இந்த கோவில்களில் உள்ள துர்க்கைக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் 4 வாரங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் ஐராவதேஸ்வரரை வழிபடுவதன் மூலம் கோப குணம் குறைந்து மனதில் நிதானமும் பொறுமையும் ஏற்படும் என்பது பக்தர்களின் அசையாத நம்பிக்கை. நன்றி.